Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி மேராக்காயும் தண்டும் போட்டு கிரேவி ஸ்டைலில் பண்ணுறாங்க. மேராக்காயை தோல் சீவிங்க, உள்ளே இருக்கிற அந்த கொட்டை அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. 1/4 கிலோ மேராக்காய் வாங்கியிருக்கிறேங்க. வாழைத்தண்டு ஒரு
இந்த கொட்டை இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே எடுத்துடணும்.
5 ரூபாய்க்கு வாழைத்தண்டு வாங்கி அதையும் வந்து கட் பண்ணி இதிலேயே சேர்த்திருக்கிறேங்க.
எடுத்துட்டு தோலையும் சீவிடணுங்க.
நார் எடுத்துட்டு வாழைத்தண்டையும் இதிலேயே சேர்த்து மாதத்தில் ஒரு நாள் மேராக்காய் சேர்த்துக்கணும். எல்லா காயுமே ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு காய் ஒவ்வொரு நாள் நம்ம சேர்த்திக்கணுங்க. மாதத்தில் ஒரு தடவை எல்லா காயும் சேர்த்திக்கணும். வெங்காயம் எல்லாம் கழுவி எடுத்து வச்சிடணுங்க. அதே மாதிரி காயும் வந்து மேராக்காயும் கழுவி எடுத்து வச்சிடலாங்க. தண்ணி மாற்றிங்க கழுவி மேராக்காயும் எடுத்து வச்சாச்சுங்க. 2 பச்சை மிளகா பெருசாக எடுத்துங்க, அதையும் நல்லா கழுவிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. வெங்காயத்தையும் அதே மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. 2 தக்காளி எடுத்துங்க, அதையும் கழுவிட்டு அதையும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலியை எடுத்து வச்சு வாணலி சூடான
கடலெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோடனே கடுகு, உளுந்து பருப்பு, ஜீரகம், 2
கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 10 கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதோட தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாம்பார் தூள் 1/2 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம கல்லுப்பு, தண்டு வந்துங்க ஒரு 5 ரூபா தண்டு வாங்கியிருக்கிறாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மேராக்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நல்லா எண்ணெயிலேயே வேகட்டுங்க.
உப்பு சேர்த்திக்கலாங்க. கல் உப்பு தேவையான அளவு. நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, சாம்பார் தூள் அரை ஸ்பூன் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. அதோடு நம்ம தண்ணி வந்துங்க நல்லா காய் மூழ்கிற அளவுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்குறோங்க. நல்லா காய் வேகட்டுங்க. அதில் 2 பல் பூண்டு, பெரிய பூண்டு சேர்த்திருக்கேன். கொஞ்சம் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் நல்லா இருக்குங்க. அதுக்காக அதையும் சேர்த்திருக்கிறேங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சோம்னா தான் காய் சீக்கிரம் வேகுங்க. மணமும் நல்லா கமகமன்னு மணக்குங்க. காய் வெந்திருக்கான்னு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோணுங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. நம்ம தேங்காய் வந்துங்க ஒரு அரை மூடி வந்து சும்மா திருகி போட்டுக்கிறோங்க. தேங்காய் திருகி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
பாருங்க, தேங்காயெல்லாம் போட்டு ஒரு கலக்கி விட்டு
அரைக்கவெல்லாம் இல்லைங்க, திருகி மட்டும் போட்டுருக்கோம்.
காய் வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில்
காய் வெந்தோடனே கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாங்க. கம கமக்கும் மேராக்காய் தண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு
நீங்கள் வேணுன்னா இஞ்சி கூட போட்டுக்கலாங்க, நான் போடலைங்க.
மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும்.
எடுத்து வேறு பவுலில் மாற்றி.
எடுத்து வாழைத்தண்டு மேராக்காய் கிரேவி ஸ்டைலில் பண்ணியிருக்கிறாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மக்களே, கமெண்ட்டும் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அப்போ தான் உங்களோட இதுவும் எனக்கு தெரியும். Thank you for வாட்சிங்.